வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 125ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நம்பிக்கை இழந்து வாழ்கிற நீ ஆண்டவரை நம்பிப்பார். கர்த்தர் உனக்காக என்ன செய்வார் தெரியுமா? உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். தள்ளாட உன்னை விடவே மாட்டார். கர்த்தரை நம்புகிற உன்னை செழிக்க செய்வார். கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ள செய்வார். அவரே உனக்கு துணையும் கேடகமாயிருப்பார். அவர் என்றைக்கும் உன்னை அசைக்கிறவர்களை அவர் அசைத்து பார்க்கும்படியாக அவரை நீ நம்பிப்பார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவாய். ஆமென்.